श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. நிர்யாதனா பத்ததி ஸ்லோகம் 224. ஆயோத்யகைஸ்த்வதபிஷேகசமித்தஹர்ஷைः ஆத்மாபிதா ஸ்ருதிசுகம் நனு தே ததானீம் ராமஸ்ய ராக்ஷசசிரோலவனேப்யசாம்யன் येषां ध्वनिर्विजयशङ्करवो बभूव. பதபதார்த்தம் நனு வாராய் பாதுகையே, ததானீம் அந்த பட்டாபிஷேக சமயத்திலே, தே அந்த சங்கங்கள், துவத்து உன்னுடைய, அபிஷேக பட்டாபிஷேகத்தினாலே, சமித்த விருத்தி அடைந்திருக்கின்ற, ஹர்ஷைஹி சந்தோஷத்தை உடைத்தாயிருக்கின்ற, ஆயோத்தியகைஹி அயோத்தியில் இருக்கிறவர்களாலே, ஸ்ருதி சுகம் காதுக்கு இன்பமாக, ஆத்மாபிதா ஊதப்பட்டன. ஏஷாம் எந்த சங்கங்களுடைய, துவனிஹி சப்தமானது, ராட்சச ராட்சசர்களுடைய, ஷிரஹா தலையினுடைய, லவனேபி அறுக்கின்ற காலத்திலேயும், அசாம்யன் ஓயாததாய்க் கொண்டு, ராமஸ்ய ஸ்ரீராமனுக்கு, விஜய ஜயத்தை தெரியப்படுத்துகிறதாயிருக்கின்ற, சங்க சங்குகளுடைய, ரவஹா சப்தமாக, பபூவ ஆயிற்று அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது பாதுகையோட பட்டாபிஷேகத்தின் போது சங்கநாதமானது ஊதப்பட்டது. அப்போ அந்த ஒரு பொதுவாக ஒரு பட்டாபிஷேகம் இந்த மாதிரி சங்கு ஊதுறது அப்படிங்கிறதே ஒரு வெற்றி சின்னம் மாதிரி. அது எல்லா நல்ல காரியத்துலேயும் நல்லது நடக்கணும்னு நினைக்கும் போதும் வெற்றி கிடைக்கணும்னு நினைக்கும் போதும் சங்கு ஊதப்படும். மகாபாரதத்தில் நம்ம பார்த்துருக்கோம், கிருஷ்ணரே சங்கு ஊதியிருக்கார். ஆனால் இப்போ அது வேறு மாதிரி கொஞ்சம் ஆயிடுது. சுவாமியோட பதமானது இங்கே பார்த்தோம்னா ஸ்ருதி சுகம் அப்படின்னு காதுக்கு இன்பமாக. ஆக பட்டாபிஷேகத்தின் போது ஊதப்பட்ட சங்கமானது அயோத்தியில இருந்த ஜனங்களுக்கெல்லாம் காதுக்கு இன்பமாக இருந்தது. அப்போது வேற யாருக்கு அது கஷ்டமாக இருந்தது அப்படின்னா, இலங்கையை வந்து ராமன் ஜெயிக்கிறார். அப்போது அந்த ராவணனுடைய தலையை அறுக்கிற காலத்துலேயும் அது ஓதப்பட்டது. அது வந்து ராவணனுக்கு அது நெகட்டிவாக அமைஞ்சது, ஆனால் ராமனுக்கு அது ஜெயத்தை காட்டுவதாக அமைஞ்சது. ஸோ சுவாமி இங்கே என்ன சாய்க்கிறார்னா, உன்னுடைய பட்டாபிஷேகத்தின் போது ஊதப்பட்ட சங்கமானது ராவணனை ராமன் ஜெயிச்சப்ப அந்த ஜெயநாதமாக அந்த சங்கமானது அங்கே அது வரைக்கும் அதோட அதிர்வலைகள் இருந்தது அப்படின்னு சாய்க்கிறார். ஆண்டாள் சாய்ப்பா திருப்பாவையில், வலம்புரி போல் நின்று அதிர்ந்து அப்படின்னு, நின்று அதிர்ந்து அவ்வளோ நாள் வரைக்கும் இருந்துதான். இங்கே பட்டாபிஷேகத்தின் போது வாசிக்கப்பட்ட சங்கத்தோட அதிர்வலையானது பெருமாள் அங்கே ராவணனை ஜெயிச்சப்ப அவரோட ஜெயத்தை காட்டுவதற்காக ஊதப்பட்ட சங்கநாதம் மாதிரி ஆனது அப்படின்னு. இப்போது பொதுவாகவே சங்கம் அப்படின்னு சொன்னோன்னா ஒரு எதிரிக்கு பயத்தை கொடுக்கக்கூடியதாகவும், நம் பெருமாளுக்கு அந்த மாதிரி யார் ஊதுறாலோ அவளுக்கு நல்லதை கொடுக்கக்கூடியதாகவும் அமையிறது. அதனால தான் ஆண்டாள் வந்து சொல்லும்போது ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்சஜன்யமே அப்படின்னு. தப்பு பண்ணுறவாளுக்கு பயத்தை கொடுக்கும். ஏன்னா சங்கம்ன்றது பொதுவிலேயே எப்படி பாஞ்சஜன்யம்ன்றது சொல்லும்போது அது வேத வடிவம்னு சொல்லுவாள், அது ஞானத்தை கொடுக்கக்கூடியதுன்னு சொல்லுவாள். துருவன் சரித்திரத்தில் இது ரொம்ப பிரஸ்தாபிக்கப்பட்டிருக்கும். டீட்டெயில்டாக சொல்லியிருப்பா அந்த சங்கத்தோட பிராதானியத்தை பற்றி. அதாவது துருவன் சரித்திரம் எல்லாருக்குமே தெரியும். 5 வயசு குழந்தை, அவள் அப்பா மடியில் உட்கார முடியலன்னு சித்தியால் அனுப்பப்பட்டு அது காட்டில் போய் தவம் பண்ணுறது அந்த குழந்தை. அந்த மாதிரி தபஸ் பண்ணின்னு இருக்கும்போது பெருமாள் வந்து வந்துட்டார். பெருமாள் வந்து கண்ணெதிர்க்க வந்துட்டார். அந்த குழந்தைக்கு ஒன்றுமே பேச தெரியல, கண்லேருந்து ஜலம் வருது, என்ன பண்ணணும்னு புரியலை, என்ன பேசணும்னு தெரியல. சொல்லியிருந்த அந்த ஸ்லோகம் கூட அந்த மந்திரம் கூட மறந்து போய்டுறது. அப்படியே பிளாங்க் ஆகி நின்றுன்னு இருக்கும்போது பெருமாள் தன்னுடைய சங்கத்தால் அந்த குழந்தையோட கன்னத்தில் வருடி கொடுக்கறார். அப்படி பெருமாள் வருடி கொடுத்த உடனேவே அப்படி ஒரு ஞானமானது துருவனுக்கு ஏற்படுறது. எப்பேற்பட்ட ஞானம் அப்படின்னா, சவை ததைவ பிரதிபாதிதாம் கிரம் தெய்வீம் பரிக்யாத பராத்ம நிர்ணயா. பராத்ம நிர்ணயா, அந்த ஜீவாத்மா பரமாத்மா தத்துவமே புரியற அளவுக்கு 5 வயசு குழந்தை தத்துவமே புரியற அளவுக்கு நிர்ணயம் பண்ற அளவுக்கு ஒரு ஞானமானது வர்றது. பெருமாளை சேவிக்கும் போது கூட இல்லை, அந்த பாஞ்சஜன்யத்தால பெருமாள் கன்னத்தை வருடி கொடுத்த உடனே அந்த சங்கமானது ஞானஸ்வரூபமாக இருக்கிறதுனால அந்த குழந்தைக்கு அந்த ஞானத்தை கொடுக்கக்கூடியதாக அமையிறது. அதுக்கப்புறமா துருவன் வந்து பெருமாளை ஸ்தோத்திரம் பண்ணுறான், ஸ்லோகம் சொல்கிறான். அது எல்லாமே ஸ்ரீமத் பாகவதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஆக இந்த சங்கநாதமானது ஞானத்தை கொடுக்கக்கூடியது, வெற்றியை சொல்லக்கூடியது, எதிரிகளை பயமுறுத்தக்கூடியது, இப்படி எல்லாமா சேர்ந்தது தான் இந்த சங்கநாதம். இப்போ இந்த ஸ்லோகத்தோட சுவாபதேசம்னு சொல்லும் போதே நமக்கு அது புரிஞ்சிடும். இப்போ சங்கநாதமாக எது இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா ஆழ்வாரோட பாசுரங்கள். ஆழ்வாரை பிரதிஷ்டை பண்ணும்போது, ஆழ்வாரோட பாசுரங்களை சொல்லி பிரதிஷ்டை பண்ணும்போது அந்த சங்கநாதமானது அப்படி ஒரு அதிர்வலையை ஏற்படுத்துறது.
எப்போவோ நாதமுனிகள் ஆழ்வார்களை வந்து பிரதிஷ்டை பண்ணும்போது ஏற்படுத்தப்பட்ட அந்த அதிர்வலைகள் இன்னைக்கு வரைக்கும் கூட இருக்கு. அப்போ ஊதினது, அதாவது பட்டாபிஷேகத்தின் போது ஊதப்பட்ட சங்கநாதமானது எப்படி ராவணனை வதம் பண்ற வரைக்கும் அந்த அதிர்வலைகள் இருந்ததோ அது மாதிரி இன்றளவும் நம்மளுடைய ஆழ்வாரோட பாசுரங்களின் அதிர்வலைகள்ங்கிறது நமக்கு இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. ஆக இது வந்து அந்த ஒரு எதிரிகளுக்கு பயத்தை கொடுக்கக்கூடியதாகவும் ஆழ்வாரோட பாசுரங்கள் இருக்கு. வேண்டவாளுக்கு வளத்தை கொடுக்கக்கூடியதாகவும் ஆழ்வாரின் பாசுரங்கள் இருக்கு. ஆக இது எப்படி அந்த சங்கநாதமானது எப்படி பொருந்தி வருதோ அந்த மாதிரி இந்த ஆழ்வாரோட பாசுரங்களானது நல்லவாளுக்கு நல்ல ஜெயத்தை கொடுக்கக்கூடியதாகவும் கெட்டவாளுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கு அப்படிங்கிறது இதோட சுவாபதேசமாக அமையிறது. ஆக இந்த சங்கநாதமானது ஊதப்பட்டது இன்றளவும் எப்படி அதிர்வலையை கொடுத்துட்டுருக்கோம், அதாவது ஆழ்வாரோட பாசுரங்கள் இது வந்து பெருமாளுக்கு வெற்றியை சொல்கிறதா அமையிறது. எப்படி பெருமாளுக்கு எப்படி வெற்றி அப்படின்னா, பெருமாளோட இலக்கு அப்படின்னு பார்த்தோம்னா என்ன அப்படின்னா, நம்மளோட பாபங்களை அழித்து நமக்கு மோட்சத்தை கொடுக்கறதுக்கு அதுதான் பெருமாளோட வெற்றி. அந்த ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு ஜீவாத்மாவும் மோட்சத்துக்கு கிளம்பும் போது பெருமாளுக்கான வெற்றியாக நமக்கு எது துணைக்கு நிற்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பாசுரங்கள் தான். ஆக இந்த ஸ்லோகத்தின் மூலமாக சுவாமி சாய்க்கிறது என்னென்னா, இதுவும் ஹனுமான் திருவாக்கா சாய்க்கிறது என்னென்னா, பாதுகையோட பட்டாபிஷேகத்தின் போது ஊதப்பட்ட சங்கநாதமானது ராமர் ராவணனை ஜெயிக்கும் போது ஊதப்பட்ட வெற்றி சங்கநாதமாக அது வரைக்கும் நின்று அதிர்ந்தது அப்படின்னு சுவாமி சாய்க்கிறார் இந்த ஸ்லோகத்தின் மூலமாக. அடியேன் கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.